Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் மு.வரதராசனார் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர்கள் டாப்பிக்கில் இருக்க பாயிண்ட்ஸ் வந்து கேதர் பண்ணோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோக்குரிய கொஷின்ஸ் வந்து பார்க்கலாம். மு.வரதராசனார். மு.வரதராசனார் பிறந்த ஊர் திருப்பத்தூர் மாவட்டம் வேலம் என்னும் சிற்றூரில். மு.வரதராசனார் எங்கே பிறந்தாருன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற வேலம் என்னும் சிற்றூர். மு.வரதராசனார் பிறந்த ஆண்டு ஏப்ரல் 25, 1912. மு.வரதராசனார் பிறந்த ஆண்டு ஏப்ரல் 25, 1912. மு.வரதராசனாரினுடைய பெற்றோர் பெயர் முனுசாமி, அம்மா கண்ணு. சில காலம் திருப்பத்தூர் தாலுகா அலுவலகத்தில் எழுத்தாளராக பணியாற்றியவர் மு.வரதராசனார். எங்கே பணியாற்றினார்னா திருப்பத்தூர் தாலுகா ஆஃபீஸில். மு.வரதராசனார் எந்த ஆண்டு வித்வான் தேர்வு எழுதி மாநிலத்திலேயே முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார்? ஆன்சர் 1935. மு.வரதராசனார் சென்னை பல்கலைக்கழகத்தின் மூலம் சங்க இலக்கியத்தில் இயற்கை என்ற ஆராய்ச்சி செய்து முனைவர் பட்டம் பெற்ற ஆண்டு எது? ஆன்சர் 1948. 1961ஆம் ஆண்டு முதல் 1971ஆம் ஆண்டு வரை சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழ்துறை தலைவராக பணியாற்றியவர் மு.வரதராசனார். 1971லிருந்து 1974 வரைக்கும் மதுரை பல்கலைக்கழக துணைவேந்தராகவும் மு.வரதராசனார் வந்து பணியாற்றியிருக்காரு. மு.வரதராசனார் எழுதிய எந்த நூலுக்கு தமிழ்நாடு அரசினுடைய விருது கிடைத்தது? ஆன்சர் கல்லோ காவியமோ, அரசியல் அலைகள், மொழியியல் கட்டுரைகள், மூன்று நூல்கள் என மூன்று நூல்களுக்குமே இந்த சாகித்ய தமிழக அரசினுடைய விருது வந்து கிடைத்தது. மு.வரதராசனார் எழுதிய எந்த புதினத்திற்கு சாகித்ய அகாதமி விருது கிடைத்தது? ஆன்சர் அகல் விளக்கு. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் மு.வரதராசனார். நாட்டுப்பற்று என்ற கட்டுரை தொகுப்பை எழுதியவர் மு.வரதராசனார். வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும் என்று எழுதியவர் மு.வரதராசனார். அன்னைக்கு, தம்பிக்கு, தங்கைக்கு, நண்பர்களுக்கு என 4 கடித இலக்கிய நூல்களை எழுதியவர் மு.வரதராசனார். பிற மொழியையும் பிற நாட்டையும் பழிக்காதே, வெறுக்காதே, தூற்றாதே என அறிவுரை கூறியவர் மு.வரதராசனார். தமிழ் ஆட்சி மொழியாகவும் கல்வி மொழியாகவும் நீதிமன்ற மொழியாகவும் வழங்கப்பட வேண்டும் என தம்பிகளுக்கு வலியுறுத்தியவர் மு.வரதராசனார். வெளிநாட்டு துணியை மறுப்பது போல தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மொழிக்கும் நன்மை செய்யாத செய்தித்தாள்களை விலக்க வேண்டும் என்று கூறியவர் மு.வரதராசனார். இந்த வீடியோவில் வந்து மு.வரதராசனார் பற்றின குறிப்புகள் தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க அந்த கவிஞர்கள் டாபிக் வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் ரிவிஷனால் நம்ம நிறையா பாயிண்ட்ஸ் வந்து டக்கு டக்கு நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.